ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாசை கூட்டிட்டு ராகவ் கோயிலுக்கு போயிடுறாங்க. கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு எப்படியாவது அணுவோட முடிவை தெரிஞ்சுக்கணும், அவங்க மனசுல நம்ம தம்பி இருக்கான் அப்படிங்கிறத கண்டிப்பா நான் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா என் தம்பி என்னை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஆர்வத்துல ஆகாஷ் வீட்டில் யாருமே தடுக்கிறாங்க போகக்கூடாதுன்னு. எல்லாருக்கும் டிமிக்கி கொடுத்துட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க, கோயம்புத்தூர் கோயிலுக்கு. அங்கேயும் அபியும் அணுவும் இங்கே வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்பட்டு அணுவுக்கு ஆகாஷ்க்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு அணு போறாங்க வேண்டிக்கிறதுக்காங்க. அங்கே ராகவ் ஆகாஷ் போயிடுறாங்க. ராகவ் அபியை பார்த்துட்டு நீ தனியாக நின்னுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் மட்டும் போய் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தாகையோட அதிர்ச்சி ஆகிறாங்க அபி. அனு அபி இல்லைங்க அனு. அப்படி என்னங்க நீங்கள் ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க, நான் ஃபோன் அடித்தா ஏங்க எடுக்கலை அப்படிங்கிறாங்க. இல்லை அனு, உன் மனசில் என்ன இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறக்காக நான் இங்கே வந்திருக்கேன், நான் இன்னைக்கு உயிர் பொழைச்சி வந்திருக்கேன், என் காதலை நீ சொல்லணும்னு வந்திருக்கேன். அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு வேண்டாம், உங்கள் வாழ்க்கையில் நான் வந்து குறுக்கிட விரும்பலை, ஏன்னா நீங்கள் குடும்பம், உங்கள் குடும்ப வசதி வேறு, எங்கள் குடும்ப வசதி வேறு அப்படி இப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், அது இருந்தால் எனக்கு போதும் அப்படிங்கிறாங்க. நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே, என் காதலை ஏற்றுக்கோ, அப்போ தான் நான் நல்லா இருக்க முடியும் அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு இருக்கையில டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, தாலி எடுத்து அணுவுக்கு கட்ட போகிறாங்க. அப்படி என்ன காரியம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி ராகவ் ஓ வேகமாக ஓடி வந்து கையை பிடிச்சி இழுத்துறாங்க அந்த தாலியை கட்ட விடாமல். என்ன இப்படி பண்ணிட்டீங்க குட்டி பாஸ் அப்படின்னு அபி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அக்கா மனசில் நீங்கள் இருக்கீங்கிறத இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதுக்காண்டி இப்படி திருட்டுத்தனமாக தாலி கட்டலாமா, என்ன சொல்லுவாங்க எங்கள் அப்பா அம்மா பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் அணுவை இப்போ நான் மிஸ் பண்ணேன்னா எனக்கு கிடைக்கவே கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு ஆகாஷ் துடிக்கிறாங்க. ராகவ் வந்துட்டு அண்ணன் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, இப்போ நீ கண்டுக்கிட்டில்ல அபி, நீயே சொல்லு, உங்கள் அக்கா மனசில் என் தம்பி இருக்கானா? ஆ குட்டி பாஸ் இருக்காங்க, நான் நம்புறேன். அப்புறம் என்ன, அதை விடு, வா, நமக்கு இப்போ என்ன பண்ணணும், உங்கள் அப்பா அம்மாவோட சம்மதத்தோட பண்ணிக்கணும், அதானே, விடு, வா போவோம் உங்கள் வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஐயோ எங்கள் அப்பா அம்மாட்டெலாம் கேட்காதீங்க. ஏன் அபி ஏன், எங்கள் அப்பா அம்மா பாவம் நொந்துருவாங்க, அவங்க ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்காங்க. அதெல்லாம் இல்லை, என் தம்பிக்காண்டி எந்த எல்லைக்கு வேணால் நான் போக தயாராக இருக்கேன் அப்படின்னுட்டு வாங்க போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி அங்கே அணு வீட்டுக்கு போகிறாங்க. இவங்க வேணாம் வேணாம்னு எவ்வளவோ தடுத்தும் கேட்காம அங்கே போய் அவங்க அப்பா அம்மாட்ட கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு இல்லைப்பா, நாங்கள் வசதியான வாழ்க்கையே வேணாம் எங்களுக்கு, நாங்கள் பட்ட பாடு போதும், ஏற்கனவே ஒரு பணக்கார மாப்பிள்ளையை கட்டிட்டு வந்து என் பொண்ணு வாழ்க்கை கட்டங்காட்டிலையுமே தாலி கழுத்துக்கே ஏறலை, அதுக்குள்ளே ஆபத்து வந்துருச்சு, எங்களுக்கு பணக்கார வாழ்க்கையே வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆகாஷ் தவிக்கிறாங்க. நீ பேசாம பொறுமையா இரு, நானாச்சு அப்படின்னு ராகவ் கண்ணாலே சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.